திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. வணக்கம். அரிதாக பாடப்பட்ட பிள்ளைப் பருவங்களின் வரிசையில் அடுத்து வருவது பெண்பால் பிள்ளைத்தமிழ் பருவமான சிறு சோற்றுப் பருவம் எனப்படும் பருவமாகும். பெண் மக்களின் வளர்ச்சியில் பொய்தல் விளையாட்டு பெரும் பங்கு வகிக்கிறது. பெண் குழந்தைகள் உடல் உள வகையாக வளர்ந்து தமது குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தயாராவது இந்த விளையாட்டுகளால் தான். பெண் குழந்தைகள் சிற்றில் இழைத்தலை பற்றிய விளக்கங்களை கண்டோம். மிகச்சில பெண்பால் பிள்ளைத்தமிழ் நூல்களில் மட்டுமே சிற்றில் பருவம் பாடப்பட்டுள்ளது. சிறு சோறு சமைத்தல் என்பது இதில் ஒரு செயலாகவே அடங்கிவிட்டதையும் காணலாம். ஸ்ரீ ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் ஒன்றில் மட்டுமே இதனை ஒரு தனிப்பருவமாகவே இதனை இயற்றிய புலவர் பாடி வைத்துள்ளார். அவர் பெயர் தெரியவில்லை. பதிப்பு ஆண்டை நோக்கினால் இந்த பிள்ளைத்தமிழ் ஆண்டாள் வாழ்ந்த காலத்திற்கு நீண்ட நாட்களுக்கு பின் பாடப்பட்டது என காணலாம். ஆண்டாளின் காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டாக இருக்கும் என்பது சரித்திர ஆன்மீகவாதிகள் கூற்று. இப்பிள்ளைத்தமிழோ கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் பதிப்பிக்கப்பட்டுள்ளது. பிள்ளைத்தமிழ் நூல்கள் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் பின்னரே எழுதப்பட்டன. அனைத்து பிள்ளைத்தமிழ் நூல்களுக்கும் முன்னோடியாக கருதப்படும் ஆண்டாளின் வளர்ப்பு தந்தையான பெரியாழ்வாரின் கண்ணன் மீதான திருமொழியும் எட்டாம் நூற்றாண்டிலேயே படைக்கப்பட்டுள்ளது. ஆண்டாள் எனும் தெய்வ திருமகள் மார்கழி தை நீராடலையும் காம நோன்பு நோற்பதனையும் அவற்றினூடே சிற்றில் இழைத்தல் சிறுசோறு சமைத்தல் ஆகியனவற்றையும் பெண் குழந்தைகளின் விளையாட்டாக மட்டுமின்றி நாடும் வீடும் நலம் பெற வைக்கும் ஒரு வழிபாடாகவும் காட்டி அழகுற தனது பாசுரங்களில் பாடி வைத்துள்ளமை வியப்பிற்குரியதாகும். இதனால் தானோ என்னவோ புலவரின் கற்பனையும் கவித்திறனும் அவள் இழைக்கும் சிற்றிலையும் சமைக்கும் சிறு சோற்றினையும் இரு இனிய பருவங்களாக்கி ஒவ்வொன்றினையும் பத்து பாடல்களால் பாட வாய்ப்பினையும் அளித்தது எனலாம். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் எனும் திருப்பாவையில் ஆண்டாள் எவ்வாறு சிறு பெண்களாகிய தாங்கள் அக்கார அடிசிலை செய்து அதில் நெய்யையும் சேர்த்து முழங்கையில் வழியுமாறு அனைவருடனும் சேர்ந்து உண்போம் எனப் பாடுகிறாள். லீலா கிளுப்த பிரம்மாண்ட மண்டலா என ஒரு நாமம் லலிதா தேவி அன்னைக்கு உண்டு. விளையாட்டாகவே இவ்வுலகங்கள் அனைத்தையும் படைப்பவள் என்பதுதான் அதன் பொருள். பேரண்டமாகிய இந்த உலகினையே சிற்றில் இழைப்பதாக அவள் பாவனை செய்து கொண்டு இழைத்து மிக அருமையாக, ஆசையாக, விதம் விதமாக அழகாக படைக்கிறாள். பின் படைத்த உலகங்களில் வாழும் உயிர்களுக்கு உணவளிக்க சிறு சோறு ஆக்குகிறாள். இருவினை பயன்களே சிறு சோறு என சமைக்கப்படுகின்றன. இந்த கருத்தையே தெய்வ அன்னையின் விளையாட்டாக ஆண்டாள் பிள்ளைத்தமிழிலும் காண்கிறோம். ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் சிறுசோற்று பருவத்தின் ஒரு இனிய பாடலை காண்போம். பறவைகள், விலங்குகள், மீன் வகைகள், ஊர்வன, தாவர வகைகள் என்பன ஆண், பெண், அலி எனும் மூன்று வகைப்பட்டன. இவை தவிர எண்ணிக்கையில் இன்னும் மேற்பட்ட மக்கள், தேவர் என்பவர்களுடன் எல்லாம் சேர்த்து எண்பத்து நான்கு நூறாயிரம் வகை உயிர்களும் குடிபுகுந்து வாழும் வண்ணம் அவற்றிற்கு தேவையான வெவ்வேறு வகைப்பட்ட உணவினை பெரும் சோறு என ஆக்கி அருள் புரிபவள் அன்னை ஆண்டாள் என்கிறார் புலவர். நறவு எனும் தேன், தயிர், நெய், கன்னல் எனும் கரும்பு, பாலாழி, கரிசோறு என இவை அனைத்தையும் செய்விக்கிறாள். கடலில் விளையும் முத்துக்களை சோறாக்கி, மலையை பானையாக்கி, புனல் நீரை உலைநீராகப் பெய்து இவற்றையெல்லாம் சமைக்க சூரியனையே அடுப்பின் நெருப்பாகவும் கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் எனும் புதுவை பிராட்டியே தென்னரங்கத்து பெருமான், திருமாலிரும் சோலை பெருமாள், திருமலைப்பிரான், திருத்தண்கா அப்பன், ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்ரசாயி ஆகிய ஐவரும் விருந்துண்ணுமாறு சிறு சோறு இழைத்தருளுக என வேண்டுவதாக அமைந்த அருமையான பாடல். இழைத்தலுக்கு ஆக்குதல் எனவும் ஒரு பொருளுண்டு. பறவை மாமீனமோர் வனதாபரங்கள் முப்பானுடன் பன்னொன்றின் மேல் பத்திரட்டிய மக்கள் தேவரொன்பானொடும் பதினான்கு எனத்தக்கதாம். உறவு கொண்டெண்பத்து நான்கு நூறாயிரம் யோனியில் குடி புக்கவாம். உயிர்கட்கு வேறு வேறுணர்வோடு பெரும் சோறு முற்றிழை தருள் புரியு நீ. நரவு தயிர் நெய் கன்னல் பாலாழி கரிசோறு நரலையுள் தரள முலை நீர் நற்புனர்கடனேமே வரைமிடா உலை முகநயந்த தழல் ஞாயிறாக.
சிறகர் வண்டிமிழ் பொழில் புதுவை பிராட்டியே சிறு சோறிழை தருள்கவே. தென்னரங்கேசன் முதலை வரும் விருந்துண சிறு சோறிழை தருள்கவே. தென்னரங்கேசன் முதலை வரும் விருந்துண சிறு சோறிழை தருள்கவே.
இவ்வாறு நயம் மிகுந்த கருத்துச் செறிவான பாடல்களைக் கொண்டு இந்த பருவத்தை பாடி வைத்துள்ளார் இப்புலவர் பெருமான். கேட்டு மகிழுங்கள். திருச்சிற்றம்பலம். நமஸ்காரம். In this episode, we saw a poem from Sri Andal Pillaitamil, wherein the poet talks about Andal making food for all the living beings on earth. Not only has she created them and put them in their respective houses, but she also cooks the different foods for them to live. You, who is the mother of all, who feeds the five lords of different Vishnu temples, please cook your little meal, says the poet. This was brought to you by Meenakshi Balganesh. The video and visuals are arranged by my young friend Manjunath Velu. Thanks for viewing.